எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக வெள்ளை பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நல்லா இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா அதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், இது அவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் கிரேவிக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வந்து சுடுதண்ணி போடுறோம். எதுக்குன்னா பன்னீர் கியூப்பை வந்து நம்ம வந்து கட் பண்ணி இந்த சுடுதண்ணியில் போட்டு எடுக்கும்போது கிரேவியில் போடும்போது அது உடையாம கொஞ்சம் நல்லா ரப்பர் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக வரும். அதுக்கான இந்த சுடுதண்ணி வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பன்னீரை வந்து நம்ம கியூப்பாக கட் பண்ணி இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பன்னீர் கியூப்பை வந்து சுடுதண்ணியில் ரொம்ப நேரம் வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் மட்டும் போட்டு எடுத்துட்டாலே போதும். நமக்கு வந்து ரொம்ப சாஃப்டான பன்னீர் கியூப் வந்து இந்த கிரேவியில் சாப்பிடும்போது இருக்கும். மொத்த மொத்தமாக போட வேண்டாம், கொஞ்சம் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா? அதே கடாயில் தான் இப்போ நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல விழுது, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரொம்ப இல்லை, கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து அரைச்சிருக்குமா, ஸோ அதில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிச்சு வரும்பொழுது கொஞ்சம் பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ கொஞ்சமாக பால் நம்ம எதுக்கு சேர்க்கணும்னா க்ரீமியாக கிடைக்கும், அதுக்காண்டி தான் நம்ம வந்து பால் சேர்க்குறோம். கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும் அந்த கிரேவி வந்து. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு எவ்வளோ பால் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் 2 ஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை எதுக்கு சேர்க்குறாங்கன்னா butter masala, hotel style butter masala கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும். ஸோ அந்த இனிப்புத்தன்மை எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் வந்து நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் ரெட்டிஷாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு கிரேவி, அதனால் ஆட் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு தெரியுதா நான் எதுக்கு பால் சேர்த்துன்னு சொல்லிட்டு? பாருங்க, நல்லா கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும் அந்த கிரேவி. சாப்பிடும்போது அப்படி பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாவும் இந்த கிளறும் போதே தெரியுது பாருங்க. அதுக்காக நான் பால் சேர்த்தேன். பன்னீர் போடுறதுக்கு முன்னுக்கூட்டியே நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசம் எல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பன்னீர் போடணும். ஏன்னா பன்னீர் போட்டதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சோன்னா உடஞ்சிரும். இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பன்னீரை வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ஆட் பண்ணுங்க. அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டு. எல்லா கீப்பையும் போட்டதுக்கு அப்புறமா இப்போ ஒரு கிளறு மட்டும், ரொம்ப ஓவராக கிடையாது, லைட்டாக இப்படி ஒரு கிளறு மட்டும் லைட்டாக கிளறி விட்டுட்டு போதும். இப்போ கிரேவி வந்து கொஞ்சம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் இப்படி தூவி விட்டுக்கிறேன். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்திக்கு சிறந்த இது. இப்படி பிச்சு அப்படி வாயில வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.